அம்மா துடப்பம் உரப்பிடித்திடுவேன்.
வாடிய கோலம். ஏய்
கோலமாடி போட்டு கோலமா நெருப்பு கொட்டி வச்சுக்கிறான். குப்பை கொட்டை மேய்ச்சா ஓப்பனா மிஷினா வாங்கி வச்சுக்கிறான்.
விட்றா.
நான் தாண்டி போய் கடையில் போய் வாங்கணும். கோலம் கோலம் பண்ணாலும் கோலம் எப்படி பாரு பாரு.
ஏதுடா? ஏய் என்னடி
ஏய்
அவன் நின்னுங்கிறது பாரா.
ஆ அந்த கிழங்கு சீர் வச்சு அது போல நின்னுங்கிறான். போட்டா எடுப்பாங்கன்னு எடுப்பாங்க. போட்டா இம்மோட்ட கோலத்துக்கு கோலம் மரம் கோலம்.
ஏதுடா? ஏய்
ஏமா
என்ன அவகிட்ட போய் டென்ஷன் ஆகி கிடக்குற?
டென்ஷன் ஆகாதா?
ஏ ஏ குடு.
எப்படி நான் வாய் திறக்கிறாளா பராவா? வாயில் என்னத்தா வச்சுக்கிறான்னு தெரியல.
அது யார கேக்குற?
அவளே கேட்டான், உன்னை நான் கேட்பேனா, நீ என்ன வச்சிருப்பேன்னு தெரியாதா?
ஆ
ஆ தெரிஞ்சின்னா நான் ஏன் கேட்கறேன்? நான் மென்டலாக லூசா? நான் கேட்க மாட்டேனே. நீ வாயில் என்ன வச்சாலும் நான் கேட்க மாட்டேன்.
ஏய் சரி சரி விட்டேன் விட்டேன் விட்டேன்.
சத்தியமா விட்டுண்ண விட்டுண்ண ஆ விட்டுண்ண அதுதான்
நான் ஏதுடா
விட்டுண்ண. ரெண்டு முறை சொன்னேன், ரெண்டு முறை சொல்லக்கூடாதான், மூணு முறை சொல்லணுமா?
விட்டேன்.
அவள் தான் ஒரு நாலு முறை சொல்லிட்டேன்.
சரி சரி. அதனால ஒரு கோலம் போட தெரியல கேட்கணும்.
ம் கேட்கணும் கேட்கணும் கேட்குறேன்.
எவ்வளோ பல்ல கடிக்கிறடி, பல்ல கடிக்காதடா.
ஏன் நான் நான் பல்ல கடிச்ச உன்னா நீ தாங்க பல்ல கடிக்கூடாது.
பல்ல ஏன் கடிக்கிற? பல்ல கடிச்சிட்டு அந்த மாதிரி அந்த நைனா மாதிரி வந்துச்சுன்னா உனக்கும்?
ஏ எப்படியா நான் தாண்டி பல்ல கடிக்கலாம், நீ பல்ல கடிக்கக்கூடாது. பேசுறா என்ன? ஐயோ யார் ஐயோ ஐயோ இவர் எப்போ அந்த பாட்டு கச்சேரிலேருந்து இப்படி தாங்கிறார்.
ஆ
அவங்க பாடினாங்க பாரு, இவர் ஒருத்தர் தாண்டார். பாவம் அந்த வாட்சிக்கணும் இவரே பார்த்துக்கிட்டாரு சிரிச்சுக்கணுப்பா.
விதவிதமா கோலம் போடணும்.
ஆ சொல்லு.
என்னென்ன கோலம்? ராமர் பாதடிச்ச கோலம், சீதை முந்தானே கோலம்,
ராமர் பாலாட்சி கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேலு கோலம், பாம்பு கோலம், கொஸ் கோலம்.
கொசு கோலமா?
புள்ளி வைக்கிறாதான் கொஸ் கோலம்.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானே புள்ளி வச்சு கோலம், பச்சரிசி பச்சரிசி கோலம் இட்டு நானே பச்சரிசி கோலம் விட்டு பச்சரிசி.
யா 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 ஐயோ எப்பா எப்பா ஐயோ ஐயோ நான் கோலம் ஐயோ யா கோலம் என்ன போ ஐயோ
நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா கோலம்? இவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி யாராலையும் போட முடியாதுன்னு சொல்றா.
என் கோலத்தை பார்த்து எல்லாம் கண்ணு வைப்பாங்கடா.
என்ன கண்ணு ஏப்பங்கண்ணா தன்னுங்கண்ணா பொங்கங்கண்ணா.
ஆ எல்லாம் திருஷ்டி போடுவாங்க.
என்ன ஆ நீ கோலம் போட்ட லட்சணம் அங்க ரெண்டு ஆயா என்ன பேசிக்கிட்டு பாரு.
என்னவா?
ஒரு ஆயா பத்துக்குது, இன்னொரு ஆயா ஏய்ப்புது. எந்திரி எந்திரி, அங்க பாரு நகராட்சி பாத்ரூம்ல பீச்சிங் பவுடர் கொட்டுற மாதிரி கொட்டிங்கிறா பாரு.
ஆ ஆ
அதுக்கு அந்த ஆயா சொல்லு கொட்டி போட்டம் போடி, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சுக்கிறேன், வந்து சாம்பல் அடிச்சு போக சொல்லுங்க.
ஆமா ஆமா, நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா கைவிறேன் எங்க சொல்லக்கூடாது.
ஏன்
ஒரு நாள் வந்து ஓசில் உட்காந்து வந்துருப்பேன்.
எங்கே போனாலும் கோத்துல
ஓ முந்தா நேற்று ஒரு பாத்ரூம் போனேன், ஆதார் அட்டை தான் உள்ள வாடா, இல்லை வெளியே போறான்றான்.
என்ன கேட்டா
ஆதார் அட்டை தான் உள்ள வாடா, இல்லை வெளியே போறான்றான்.
பாக்க ஹிந்திக்கார மாதிரி இருந்த
அருமாதா கத்தாக்கின்னு போலோ மருமதக நிக்கினா ஆரா மருமதக நீங்க பாத்தேன் அரே நீ சிக்கன் காருக்கு யார் மாதா நீங்க அண்ணன் குண்டா போ பரமதா புண்டா புண்டா கண்டகா பரமதா நீ ஆடா டாமக்கு பரமதிக்கு நீங்க துக்கதாங்க நீங்க பாக்கலை எசனாய் ஓ மாயா பேசும திகனையா
ஏக்குண்ணா டமக்கா துக்கான் மட்டன் தான் நைட்டும் அனகொண்டா ஏ டமக்கு டமக்கு துக்கான் நஷனி மாயா கொந்தா கா தோனா திசனே.
ஏ ராதனா கைனவா யாரு தெரியும்?
ஐயோ நான் என்ன பேசுங்கிறேன் உன் கூட சேர்ந்தாலே
ஐயோ ஐயோ ஐயா வா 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 வா. அப்பா அப்பா
டமுக்கு டமுக்கா டுமுக்கு டுமுக்குன்றாண்டி பாமடா சொல்றான். சீ ஏய் அந்த டவலை எடுத்துட்டு வா.
அதான் தண்ணி காலிச்சிடுச்சு, பத்தவல்ல சத்தா கட்டிடுச்சு, ஓரம் ஒதுங்கிடுச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிடுச்சு. யாரு தென்ன முல்ல
ஏய்
நீ அடைய போல் ஒட்டிக்கால தண்ணி
எப்படி நான் போய் வரதுக்குள்ள நூத்தி ஒரு குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏன் கோயில் கும்பாபிஷேகம் நாட்டுக்கு போதா?
ஆஹா அம்மா தொட்டி கொஞ்சம் பெருசு.
ஆ ஐயா ஐயா தோரமாக்கு வந்துடாதீங்கப்பா. அம்மா தொட்டி பெரிய தொட்டியாம்பா, உள்ள லொபுக்குன்னு வந்துருங்க. புடிச்சி யார கூட எதுவும் கிடையாதுப்பா. பாச புடிச்சி போய் சரக்கமாப்பா சரக்கம்
எங்கடா சார் இருக்கும்?
தொட்டி சொன்னேன். ஆ அம்மா அது தண்ணி ஏற்றி வைக்கிட்டோம்.
ஏ தண்ணி எடுத்து வைக்கிறியா? ம் ஆமா
முதல்ல ஒரு மணி நேரம், இப்ப முடியல அரை மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லட்டா?
என்ன அரை மணி நேரம் உள்ளவா சொல்றேன்.
ஆஹா என்ன விலை? ஆ தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு.
அம்மா பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்னை சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தீயரும்பு அண்டாம துசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலை சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
ஏய் தண்ணி எடுத்துட்டு ஐயோ
பாரு என்ன?
மூணு கூட தண்ணி ஊத்திட்டோமா?
ஐயோ, ஏய், நாடி ஒரு குடம், என்ன ஒரு குடம், நாடி ஒரு குடம் தண்ணி அடிக்க சொன்னா நாடி சேலம் காட்டுறா?
சரி,
ஆ, எங்க தண்ணியா? அரண்மனை உள்ளே எடுக்க வந்துட்டானா? உன்னை யாரு வெளியே போய் எடுக்க சொன்னாங்க? சைடு அடிக்க போறியா? சைடு அடிக்க போறியா? ஏய், உங்க அம்மா கூட இருக்கிறாங்க, வர இடம் தத்தா வர இடம் தத்தா, நீ மட்டும் என்னாடி வந்து மோ அது இல்லைம்மா, நீ
என்னத்துக்குடா என்னத்துக்குடா போற இடம் தெரித்தா வர இடம் தெரித்தா? இப்ப என்ன சொன்ன? இப்போ கொஞ்ச நேரத்துல பள்ளத்துல தள்ளி
ஏமாத்தாங்க மேல தானே இருக்கிற நீ
இப்பெல்லாம் எப்படி போடுவான்?
வந்தவன் ஏத்தான் போவான். அதுக்கு நான் ஏற்பாடு போய் பார்த்துட்டா திரும்பி வரும். நான்
ஏ டோபு.
எப்படியா அம்மா ஐயோம்மா, என்னம்மா ஏசி நோய் மாதிரி இருக்குது? சரி இருமுற காக்கறியாம்மா?
ஏய் யாருக்குடா அது? கக்கடா கக்கண்ணா ஆஸ்துமா இல்ல தைராய்டு.
ஐயோ, இது ஆசுமா. ஆ, ஐயோ சூப்பரு.
அப்படி வருவாடா வந்துதானே.
டாக்டர் ஜாலியாக இருப்பான், டாக்டர் ஜாலியாக இருப்பான்.
ஏன் ஏன் என்ன ட்ரீட்மெண்ட்?
நீ ஆஸ்பத்திரி போனோடனே உன்னை ட்ரீட்மெண்ட் பார்ப்பான்,
நீ ட்ரீட்மெண்ட் பாக்குறது சொல்லியே.
அவன் கையை பிடிப்பான். நீ
ஏய் தண்ணி எடுத்துட்டியா?
நூறு கூட ஊத்திட்டோமா?
இப்படி வைடி.
என்ன எத்தினியா?
இருப்பது ஒரு கூட தான்.
ஆ என் தலைமலை ஊத்தேன்.
எங்கம்மா ஊத்தம்?
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, பாச்சா பாச்சா, சரிம்மா, அவளை போடுமா, அவளை போடு, நவுட்டு போடு.
தலைமலை ஊத்துன தலைமலை ஊத்துவியா? தலைமலை தலைமை தலைமையில ஊத்துற.
ஆ போட்டு பச்சா பச்சா இன்னைக்கு தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துறா, அதுக்கடுத்து நாளைக்கு டீச்சர் ஊத்தி உனக்கு கொளிச்சிடுவான்.
ஆ
அதுக்கு சிரிச்சு ஜாலியா இருக்கும், அது ஒப்பன் ஜாவான்.
ஆனா அவனை வாரி போய் பொதிக்கும்.
ஓ தூக்கி போய் தான் பாதிப்பாங்க. நான் நாய் குட்டியா வாங்கி போய் போதிக்கணும்.
என் தாலி இறக்க சொல்ற?
மோ தம்னுருமா, நான் யார் தெரியுமா? தாலி ஆத்த பையன்.
ஏன்
நேத்தா எங்க ஆயா தாலி ஆத்தி சரக்கு அடிச்சு வந்துக்கிறோம்.
ஆயா தாலி அறுத்து சரக்கு சாப்பிடுறது?
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்.
எங்க வா. நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
ஆ வாய் சும்மா கிட்ட பாறான், எதனாலும் சொல்லிட்டு ஓதவாங்க கிடக்குறா பாத்துனா.
யார்
ஐயா
எங்க இருக்கிறாங்க தாத்தா பாட்டி? எங்க இருக்கிறாங்கடி தாத்தா பாட்டி? தாத்தா வேற பாட்டி.
பாடு.
தாத்தா பாட்டி.
ஆ இந்த பாம்பும் தவுக்குலையும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுக்குல அங்கிருந்து பாம்புக்கு தெரியாது மான்னு போய் நீ சும்மா இருக்காது, கொ கொ லோபுன்னு மூங்கிடும். அது மாதிரி இந்த தேவடியாக்கிறா கடவுள், நீ கடவுள்.
ஏ
ஓ அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
ஆயிரம் பேர்கள்.
கரெக்டு.
அதனால அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும்.
ஆ எப்படியா?
சாப்பாடு எப்படிமா செய்யணும்? இந்த காலத்தெல்லாம் இந்த நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க.
ஆ
என்ன அது சவுண்டு?
அதே நெல் ஒரு மூட்டை கொட்டினாங்கன்னு வச்சுக்க, அதில் ரெண்டு மரக்கா நெல் அப்படியே நிறுத்திடுவாங்க.
ஆ
அது எப்படி நிறுத்துவாங்கன்னு நெல் காலி ஆகி போச்சுன்னு காட்டுறதுக்கு இது
ஓ எப்படி
ஆனு நாங்கள் ரெண்டு ம இல்லை ரெண்டு மரக்கா நெல் நாங்கள் நிறுத்திடுவோம்.
அதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
நான் மிஷின் வச்சுக்கினேண்ணா, ரெண்டு மரக்கா நெல் நிறுத்திடுவேன்.
ஆ
இந்த சவுண்டு கேட்டால் காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்படி இது பார்த்தா நாங்கள் கவுரெலாம் எடுப்போம். ஆ ஆ அவ்வளோதான், அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க வந்துட்டு.
காலி ஆயிடுச்சு.
ஆமாம், நாங்கள் அப்புறமேட்டு மிஷின் போட்டு எடுத்துக்குவோம்.
அட டாபரு.
இதெல்லாம் எங்க இதெல்லாம் தந்திரம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் நாங்களாம் பெருமை.
ஆமா ஆமா. அதனால அந்த மாதிரிலாம் சாப்பாடு செய்யவே கூடாது அந்த காலத்தெல்லாம்.
ஆமாம், உனக்கு பஸ்ஸில் அங்கங்கே மோதி ஆக்சிடென்ட் ஆகுது ஏன் தெரியுமா?
ஏன்
பைக் அங்கங்கே மோதி ஆக்சிடென்ட் ஆகுது ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன்னா அந்த பழைய டயரை அப்படியே பேத்து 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 புது டயர் மாதிரி விற்றுருவாங்க. அவனா போக சொல்ல வச்சிடும், அப்புறம் மோதிட்ட மால் கீழே.
ஐயோ பார்த்து வாங்கணும்.
ஆ அதெல்லாம் பார்த்து வாங்கணும் நம்ம.
ஆமா, அதனால அரிசி வேணும் சாப்பாடு எப்படின்னா அந்த அந்த காலத்தெல்லாம் நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
ஆ எப்படி எவ்வளோ ஒரு கலாம்
பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரலு எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு, எத்த அந்த குத்து.
வரலாம். ஆ எஜமா உலக்கத்துன்னு வரல குத்தணுமா?
ஆமா
எங்கிட்ட கூட உலக்கத்துமா? என் முட்டாட்டி வரல காட்ட மாட்டேன்றான். காட்டான். ஆமா, இது புது உலக்கை, லேட்டஸ்ட் மாடல், சிலவர்ல தயார் பண்ணுது.
அது
ஆனா என் உலக்க
என்ன என்ன உன் வழக்க? ஏய் வாங்க, உனக்கு குத்துற வேலை
என்னடி அம்மா, நான் கொம்பு சுத்து சொன்னமே பார்த்துக்கின்னு வர்றேன்.
என்ன அப்படி பாரியா? என்ன
நான் அப்படி பார்த்துக்கின்னு வர்றேன்னா அது மேலே ஏற பாரு நீ. வாங்க கையில
அப்படி வா வா.
இவ்வளோ குத்தணும் முதல்ல.
என்ன குத்துடா, என்ன குத்து.
அங்க சொல்றாங்க பாரு, இந்த தேவடியா வேலை பேச்சேரி இல்லை, அதனால தான் இது போல பண்ணின்னு சொல்றாங்க.
என்னத்துக்கு இந்த மாதிரி பேர் வாங்கி கொடுக்குறேன் எனக்கெல்லாம்? அதான் நான்லாம் இருக்கிற இடம் தெரியாது, போற இடம் தெரியாது.
ஆ பத்தியா, நான் சொல்ல அவங்க போற இடம் தரும் வர இடம் தெரியாது.
எதிரா நீ எதிரா சொல்ற?
அதே தான் சொன்னேன் நான். நீ என்ன சொல்றியா தான் சொன்னேன்.
வாய மூடுடா.
சரி தேவடியா.
வாய் தோந்தது அப்படியே இருக்கிற பாரு. ஏய், உனக்கு குத்துற வேலை, கேட்குற வேலை, பாக்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு.
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
வீங்கி போய் தான் இருக்குது. இன்னும் என்ன அடி உனக்கு?
இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
பத்மாவதியும் இதோ
கல்லு
செய்திட்ட சதியோ.
என்னடா என்ன கடவுளே, என்னடி தங்கம், என்னடா ஆச்சு?
அம்மா உன் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டாமா?
என்ன என்ன பண்ணா?
அவ பைக்கு பை வாங்கிட்டா.
என்ன பையன்? கட்ட பையா, கோழி பையா?
நான் எவ்வளோ சீரியஸா பேசுறேன், நீ காமெடியில போய் ஓடுறேம்மா. அவன் என் கையை நெச்சிக்கிட்டா ரத்தம் ஓய்வு தப்புமா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஐயோ கை நெச்சிக்கிட்டாலே ரத்தம் ஓய்வுதே. இனிமே என் ஜாமான பூச்சி நான் எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை வெட்டணும், மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
ஒரு வாரம் லீவு
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு போன கண்ணி அஞ்சு அக்கா தேர் விட்டு போனா அவன் கையை கொத்தன, அவன் கையை அடி கொத்தன நாடோடிய. அவன் கையை ஏன் கொத்தன? அவன் கைய தெரியாம எப்படி பாடா
தெரியாம பட்டுடுச்சுமா.
தெரியாம இல்ல. அவன் நெச்சுக்கினா நெச்சுக்கினா
நெசுக்கணியாமே. What is this நெசுக்கணா?
நான் நெச்சுக்கினா இஞ்சி நெச்சுக்கணுமே நெச்சுக்கினா.
இஞ்சி ஆண்டி போய் நெசுக்கண.
நல்ல வேலை அவன் இஞ்சி நெச்சுக்கினா, இல்லைன்னா இல்லை அது
ஏய் ஏய், உங்க கையை வை, உங்க கை உங்க கையை வையாங்க. வெட்டி வெக்கடியாங்க.
நல்லா மாரி நல்லா மாரி நல்லா மாரி.
ஏ, இந்த நடிப்பலாம், இந்த நடிப்புல ஏன்கிட்ட நடிக்கிற?
வா வா அவன் கையில் நெச்சு விட்டாலும் வா வா வா. அந்த பொண்ணு என் கையை நெச்சு விட்டு அவன் நெச்சுக்கினா வா நெச்சுனா.
ஏ, என்ன சவுண்ட் அது?
என் மொண்டாட்டியா நடுவிட்ட விநாயகர் தூங்க வைக்க மீசி போட்டு விட்டுறான்.
ஆ ஆ ஆ அது நான் கோ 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 கோ
அவர் பா அந்த தூங்கி காட்டுக்கிறாரு. மந்திரம் ஓதுதான்.
தூங்குறதுக்கு அந்த மாதிரி பண்ற எழுப்பூர் தண்டா.
கட்டி கிளம்புற வச்சு கொத்துன்னு வச்சு சூட்டுக்கு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்தமா குடிச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
டே டே டே, அவ இந்த கை தானே குத்தனா, அந்த கை என்ன?
ஆமா, இந்த விரல சப்பி இந்த விரல தேஞ்சு போடும். அதுக்கு தான் அதுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டு இது பத்தி சாப்பிங்க.
லீவ் விட்டு லீவ் விட்டு இந்த வேலை.
மோ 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 அப்பா அப்பா அப்பா
லீவ் விட்டு லீவ் விட்டு. ஏய் எப்ப அந்த இந்த நடிப்பெல்லாம் நீ நடிக்காதடா.
ஆ
ஆ ஆ ஏ அந்த மாதிரி பண்ணாது.
அப்பா ஆ
எங்க வா.
அப்பா
ஏ போ. டேய் என்ன வெறியாச்சு கிடக்குற என்னடா? அவனுக்கே இரிட்டேட்டிங் ஆகுது.
யாரு?
அதான் எங்க நாத்தனார் வீட்டு பையன்.
ஆ
வாடி, அரிசி பையனை சாப்பாடு செய்யணும். எங்க அப்பா அம்மா சாப்பிடணும், நல்லா இருக்கணும்னு சொல்லணும்.
அது ம்
எல்லாருக்கும் ஏபிசிடி சொல்லிங்கிற.
இல்லை தம்பி, நீ ஓவரா சிரிக்கிறேன், வேணா விட்டுரு. அதிகமாக சிரிக்காத. யார் இல்லைன்னா போய் யாரு சிரிக்குது? ஏன்னா எங்கள் அம்மா நான் லூச மென்டலு.
ஏ மென்டலோ மென்டலோ.
அவன் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நீ ஆயிட்டிய.
ஆ ஏதுரா என்ன?
என்னடு யாரு தெரியுமா? தெரியுமா?
ஏ டாபர்,
நீ சொல்லு அவனுக்கு யாருன்னு.
நான் யாரு?
அந்த பையனுக்கு நீ யார் சொல்லு.
நீ தான் சொல்ல.
நான் உங்க சித்திட
டேய் ஆமா ஆமா,
சந்தேகம் வந்து அப்பா கேள்ற.
அப்பாவை கேட்டு பாரு, உண்மையை சொல்லுவாரு.
எங்க கேறாரு? இங்கதான் கேறா போலுக்குது. பாத்தியா, அவரும் சிரிக்கிறாருன்னா அப்ப கன்ஃபார்ம்.
அதான் எங்க பாருடி, என்னடி மூஞ்சி அப்படி சிங்க மாட்ட வைக்கிற? நேரம்னு பார்த்தா கூட
ஏய் என்ன
எவ்வளவு சவுத்தாக்குற.
ஆ என்ன வாய் தரக்கிறாளா பரவாய். ஏய் எங்களுக்கு தெரியாத என்ன வச்சு துண்டியா உள்ள துண்டியா நீ இல்ல, நீ உங்க ரெண்டு பேர்கிட்ட கத்துக்கணும், நல்லா கத்துக்கணும்.
ஏ என்னடி? ஆ ஆ
நீ உங்க ரெண்டு பேர்கிட்ட நல்லா கத்துக்கணும்.
என்ன கத்துக்க, என்ன கத்துக்கணா தெரியும்.
துண்டுறதே தெரிய மாட்டேங்குது. இப்படி போறாங்க, அப்படி மூடிக்கிறாங்க. அதே மாதிரி பண்றாங்க கூட. ஆ கொஞ்சம் கூட ஆச்சரியமா இருந்தா அப்புறம் பாட்டு பார்த்தா
நன்றி காட்ட பையா, நன்றி காட்ட பையா கொடுக்குறாங்களா? அந்த நன்றி விசுவாசம் இல்ல.
நான் சொல்ல இல்லையா கொடுக்கலன்னு, இனிமே தான் கொடுப்பாங்க.
ஓ இதுக்கு தான் இந்த பிளான். ஏ டாவ
தேவடியா.
அரிசி வேணும் சாப்பாடு ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அப்ப அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவிட்டு மசாலா போட்டு தடவிட்டு கொதிக்கிற எண்ணெய் போட்டு எடுத்துட்டு பக்கத்துல ஒரு கோட்டை, அதுக்கு பக்கத்துல நீ ஒரு மஞ்சாமா இருக்கு.
ஏன் கோட்டை குடிக்கிறவன் நீ குடி, நான் என்ன அவனுக்கு பக்கத்துல?
ஆ உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாதிரியா இருக்குது. தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு, தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வாழ்ந்திடும்.
அவங்க இப்படித்தானே ஆடுவாங்க. ஏ என்னடா, நான் ஒரு குடும்ப பொம்பளை இல்லை நானு.
என்னதா குடும்ப பொம்பளையா நீயா? கொஞ்சம் திரும்பு திரும்பு மா, எல்லாம் பாருங்கம்மா. குடும்ப பொம்பளை யாருன்னா டேட்டா போடுவாங்களா?
ஹலோ, அங்க மட்டும் போடல, இங்கே தான் போட்டுக்கிறேன்.
சொல்லுங்க. நீ எல்லா இடத்தையும் போடுவ. நீ யார் தெரியுமா?
நான் யாரு?
சொர்ணாக்கா மாரி. இந்த சினிமாலாம் பார்த்தியா? சொர்ணாக்கா அவங்க தான் போடுவாங்க.
ஆமா.
அது என்ன ரோல் தெரியுமா?
என்ன ரோலு?
எப்படியா ரோல்?
நான் டேட்டை போறேன்னா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் போடுவேன்.
அப்ப எனக்கு டம்கில போய் நான் போட்டா பாத்துறா கம்பட்டப்பலாம் கம்பட்டப்பலாம்.
இந்த பாருடி, முக்கியமான என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ
வீட்டை சுத்தி பேனு வைக்கிற.
அதெல்லாம் செய்யக்கூடாது.
யாரு
செய்யுன்ற பாரு. என்ன சொம்பு நேரப்பு தண்ணி வைக்கிறேன்.
அது?
ஆமா. ஆ ஆ
அம்மா அவ செஞ்சு வைக்கிட்டான். உனக்கு எனக்கா முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், முடியல கால் மணி நேரம் தான்.
ஆமா. ஆ ஆஹா.
மோ மோ சொல்லு.
ஆ நான் ஒன்று சொல்லிட்டா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
மோ மோ எதுக்குமா?
ஆ.
ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா, எதுக்கு ப்ளீஸ்?
அம்மா.